Hi guys, நான் உங்கள் german Thambi. இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கிறோம். நம்ம கார்டன் வீடியோ ஒன்று போட்டிருப்போம்ல, நம்மளுடைய ஜெர்மனியில் இருக்கிற நம்ம Home Garden. அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் டக்குன்னு பார்த்துன்னு வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு அறுவடை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லா கன்றுகளும் இல்லை, என்ன பழங்கள் காய் வந்திருக்குதோ அதில் தான் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காய் தக்காளி லைட்டாக நாம் பிடுங்கி சாப்பிட போகிறோம். ஸோ அந்த பிடுங்குற ப்ராசஸ் எப்படி வந்திருக்கு, எப்படி விளைச்சல் நமக்கு தந்திருக்கா இல்லையா, அடுத்த நிலை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோ எதனால் மறுபடியும் எடுக்கிறோம்னு சொல்கிறேன். நாம் எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் பிடுங்க இல்லாதுல்ல. ஸோ நமக்கு தேவையான நேரத்தில் இப்போ மிளகாய் தேவைன்னா டக்குன்னு ரெண்டு மூணு பிடுங்கிட்டு அன்றே சமைக்கிற மாதிரி தான் நம்ம ஐடியா. ஸோ தக்காளி தேவைன்னா அன்றே பிடுங்கிட்டு நம்ம சமைக்கிறது எல்லாமே ஒரே நாளில் பிடுங்குற மாதிரி இருக்காதுல்ல. ஸோ என்ன வந்திருக்கோ அதை நாம் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பிடுங்குற ப்ராசஸில் தான் இருக்கிறோம். பாருங்கள், பிஞ்சு மிளகா மட்டும் இல்லை, நல்லா வந்திருக்கு ஆல்ரெடி. நல்ல உரைப்பான மிளகா வேறு. பாருங்கள், ஒரு மழை ஒன்று அரிச்சு விட்டுச்சு, அதோட எல்லாமே பச்சை பசேல்னு செழிப்பாக இன்னும் பெருசாகவே வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய குட்டி மிளகாவும் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது நிறைய. ஸோ வித்தியாசமான மிளகா கண்டுங்க நிறைய. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரே மிளகா இல்லை, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நாம் அப்படியே சமைக்கும்போது மிக்ஸ் பண்ணி சமைக்கலாம். ஸோ சில மிளகா முட்டி இருக்கும் ஆல்ரெடி, அதை நம்ம கண்டிப்பாக பிடுங்கி ஆகணும், இல்லைன்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்ணுக்கு சில நேரம் தெரியாதுங்க, நல்லா தேடி பார்க்கணும். ஸோ இன்றைக்கி நாம் அறுவடையே இந்த சூழலாம் பார்க்குறது நல்ல ஃபீலிங், ஒரு வில்லேஜ் ஃபீலிங். அண்ட் ஆமாம், இங்கேயும் வச்சுருக்கிறோம்ல நம்ம அந்த ஸ்ரீலங்கன் மிளகா, அந்த ஸ்பைசினஸ் இருக்குல்ல, அதுலேயும் நிறைய வந்திருக்குது, வந்துக்கிட்டும் இருக்குது. அதுலேயும் நாம் பிடுங்கலாம் வாங்க. ஆனால் உண்மையை சொல்லணுங்க, இந்த கார்டனில் என்ன ஒரு நல்லவே ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பிடுங்கி சாப்பிட்ற அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் வராது. ஸோ I think நம்ம எல்லாருமே இந்த கார்டன் பண்ணுறது, அதுவும் ஸ்பெஷலாக ஃபாரினில் ரொம்பவே கஷ்டம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஃபீலிங்காக தான். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ பார்த்தோம்ல ஒரு மிளகாண்டு, அதையும் விட இது ரொம்ப ஸ்பைசிங்க. உரைப்புன உரைப்பு, அப்படி ஒரு உரைப்பு, நல்ல குட்டி குட்டியாக தான் வருது பாருங்கள். அந்த கோஸ்ட் சில்லின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் விட இது ரொம்பவே உரைப்பு. ஸோ நிறைய காயில் வந்துக்கிட்டே இருக்குது. குட்டி சைஸ் தான், ஆனால் பவர் அந்த மாதிரி இருக்கும். வெங்காயத்தை பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி முதல் வீடியோவில் சொல்லியிருப்பீங்களே வறுத்து எடுக்கலாம்னு. அப்படியே நம்ம சில அந்த தாள்களை வறுத்து எடுத்தோம். இன்னும் இருக்குது வெங்காயம் கீழே நல்லாவே வந்திருக்கும். அதுவும் ஒரு டைமுக்கு நம்ம பிடுங்கியே ஆகணும்.
ஸோ அடுத்துல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கண்டு பாருங்கள். நீங்கள் முத வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நல்ல குட்டியாக இருந்துச்சு கண்டு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. ஸோ இலையிலும் எதுவும் அந்த எந்த பூச்சியிலும் நத்தையிலும் கடிக்கல. இந்த வாளிக்குள்ளே வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு முயற்சி இந்த முறை. இங்கே பாருங்கள், இதுதான் குட்டி கத்திரிக்காய் கண்டு. அந்த பேரை கேட்ட மாதிரியே ஒரு குட்டி கத்திரிக்காய் தான் வரும். இதுக்கு மேலே வளராதுங்க. இதுதான் அந்த சைஸ். அதில் அந்த படமும் போட்டிருப்பாங்க இல்லைங்க, எடுத்துடலாம் அதையும். ஸோ பாருங்கள், இந்த சைஸில் தான் அது வரும். முள் இருக்குங்க, பாட்டு பிடுங்கணும். நல்ல ஸ்ட்ராங்கான முள்ளுங்க. நான் அமர்த்தி போட்டேன். அப்படியே பின்னால் லைக் நிறைய இருக்கு இன்னும் கீழே. ஆனால் இப்போ நமக்கு எல்லாம் தேவையில்லை. ஒன்று ரெண்டு மட்டும் பிடுங்கிட்டு மிச்சத்தை வச்சுருக்கிறோம். அடுத்த நாட்களில் பிடுங்கலாம். பாருங்க, இன்னும் குட்டியாக தான் இருக்காது. நிறைய பூக்களும் வந்திருக்கு. ஸோ இந்த முறை கத்திரிக்காய் நமக்கு நல்ல ஒரு விளைச்சல். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வெங்காயம் நட்டிருக்கிறோம். ஏன் எடுக்குன்னு கேட்காதீங்க, அம்மா தான் போட்டிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கத்திரிக்காய். பாருங்கள், கொஞ்சம் அதுவும் விட பெருசாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். ஆனால் எடுப்போம், நமக்கு தேவை சமைக்கிறதுக்கு இப்போ. ஸோ பாருங்கள், அதுவும் விட கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருக்குது. ஸோ அடுத்த செக்ஷனுக்கு போனோம்னா பாருங்கள், தக்காளி. I think first வீடியோலேயும் இவ்வளோ காய்கள் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இப்போ தான் ரீசெண்டாக எல்லாமே வந்திருக்குது. இது என்ன தக்காளின்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி தக்காளி, செரி டொமேட்டோஸ்னு சொல்லுவோம்ல. காய் மட்டும்தான் இப்போ தெரியுது. I think அம்மா பார்த்து எடுக்கிறாங்க. இதில் என்ன பழுத்த செரி டொமேட்டோஸ் நல்ல சிவப்புங்க, செம்மையாக இருந்துச்சு, செம்ம க்யூட்டாகவே இருக்குது அதில். ஸோ அதுலேயும் எவ்வளோ இருக்கோ, லைக் அந்த பழமாக எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நான் பிடிங்கினாங்க. தக்காளிக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குங்க. என்ன நல்லதுன்னா நீங்கள் காயாகவும் சாப்பிட்லாம், பழமாகவும் சமைக்கலாம், சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சன்னு இருக்குது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சமைக்கலாம். அதோட இது வந்து வேறு வகையான தக்காளிங்க, அந்த செரி இல்லை. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டான தக்காளி. இங்கே மறுபடியும் ஒரு கத்திரிக்காய் கண்டு நான் சொன்னேன்ல நிறைய வச்சுருக்குறோம். ஸோ மறுபடியும் தக்காளி, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட் தக்காளிஸ் தான். டேஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு வேறு வேறு டேஸ்ட்டுகள் தெரியுது போல். ஸோ பரவாயில்ல, பார்க்க நல்லா இருக்குல்ல. அதோட இன்னொரு விஷயங்க, அம்மா இப்போ தான் சொன்னாங்க, நிறைய குருவிகளும் வந்து கொட்டின்னு போயிடும். ஸோ இப்படி பழங்கள் லைக் காய் பழங்கள் எல்லாம் அப்படியே தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா குருவி வந்து கொட்டின்னு போயிடும். அதுக்கப்புறம் நாம் சமைக்கலாம் போயிடும்ல. ஸோ அது இன்னும் முழுமையாக ஹெல்த்தியாக இருக்கிற வரைக்கும் டக்குன்னு பிடுங்கிட்டு நாம் சாப்பிட்லாம். இந்த இதுவும் பாருங்கள், வெவ்வேறு தக்காளி வகைகள், அதுக்கும் இன்னும் டைம் இருக்குது வர்றதுக்கு. இது வந்து மிளகாக்கன்று நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். கோவா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸாக அது வந்திருக்குன்னு ஆல்ரெடி. ஸோ பார்த்தீங்கன்னா கோவா நல்ல விளைச்சலே வந்திருக்குங்க. ஆக்சுவலி நம்ம அம்மா ஆல்ரெடி கோவா ஒன்று நம்ம மேலே வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஆல்ரெடி சமைச்சு நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இந்த கார்டன் வச்சுருக்கிற இன்னொரு அட்வான்டேஜுங்க, நீங்கள் பிடிச்சவங்களுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு அப்படியே நீங்கள் நிறைய கோவா வச்சுருந்தீங்கன்னா அப்படியே கொடுக்கலாம். ஏன்னா 10 கோவா வச்சு நாம் என்ன பண்ணுறது? ஸோ அதில் தேவையான அளவை நாம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை அப்படியே கொடுத்து அவங்களோட அந்த என்ஜாய்மெண்ட்டை ஷேர் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஜெர்மன் முள்ளங்கி சைஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. ஸோ அதையும் வச்சிடலாம். நாவல் கலரில் இருக்குது. நம்ம கோவாக்கு பக்கத்துலேயே வச்சிடலாம். ஆனால் செம்ம சைஸுங்க. வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில. நான் அந்த கையை வைக்கும்போது தெரிஞ்சிச்சுல்ல, செம்ம அந்த கையளவு விட கொஞ்சம் அந்த சைஸுக்கு வந்திருக்கு. ஸோ இதையும் டக்குன்னு புடிங்கலாம். முட்டிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா அப்புறம் பூச்சியெல்லாம் கடிச்சு என்னத்துக்கு அந்த ரிஸ்க் இருக்குல்ல. ஸோ ஆக்சுவலாக பூச்சிக்கு பயந்து தான் நம்ம நிறைய பிடிங்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த இலையெல்லாம் ஆல்ரெடி சில ஓட்டைகள் விழுந்திருக்கு. அதை நாம் எடுக்கலாமல் லைக் வறுக்கலாம். சிலதை அந்த ஃபுல்லாக இருக்கிறத வறுக்கலாம். ஆனால் அந்த ஓட்டையாக இருக்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ அந்த கோவா பிடுங்குறதும் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸுங்க. நம்ம அம்மாவுக்கு பாருங்கள் கஷ்டப்படுறாங்க அதை எடுக்கிறதுக்கு. ஏன்னா அந்த வேரோட அவ்வளோ பவரோட அது மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ நல்லா வந்திருக்காண்ணா, நல்ல சைஸில் நல்ல பெருசாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ மரக்கறி கறியில் கூட இந்த மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கிட்டு போடலாம், நல்லாவே இருக்கும். அதுவும் ஆல்வேஸ் ஃப்ரெஷ்ஷுங்க. எந்த வித மருந்துகளும் இல்லை, எந்த வித கெமிக்கல்ஸும் இல்லை. அந்த பயோன்னு கடையில் விற்பாங்க இல்லை, அது பயோவே இல்லைங்க. அது எல்லாமே கலப்பாங்க, செய்வாங்க. இதுதாங்க உண்மையான பயோ. கார்டன் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும் அந்த ஃபீலிங். ஸோ அம்மா ஆல்ரெடி இங்கே பாருங்கள் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அந்த தேவையே இல்லாத இலைகளை லைக் பூச்சியல், நத்தையல், கரிச்ச இலைகள் எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் பசலையாகவே போட்டுடலாம். நல்லா இருக்கிற இலையில வறுத்து சாப்பிட்லாம். ஸோ பீன்ஸுங்க நம்ம அம்மா ஆல்ரெடி பிடுங்கிட்டாங்க நிறையவே. ஏன்னா அடிக்கடி நம்ம வீட்டில் சமைப்போம், விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. ஸோ இப்போ நிறைய காய் இருக்கா இல்லையான்னு கூட தெரில. ஒன்று ரெண்டு இருக்குது பாருங்கள், வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய இருந்துச்சு, எல்லாம் நம்ம பிடுங்கிட்டோம். பட் இன்னும் வராங்க இந்த பீன்ஸ்லேயே ஸ்பெஷல். ஸோ நீங்கள் போட போட அது வந்துக்கிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டும் போகும். அது ஒரு நல்ல விஷயங்க. ஸோ உங்களுக்கும் எத்தனை பேருக்கு இங்கே பீன்ஸ் பிடிக்கும்? இந்த பைத்தங்காரின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த பைத்தங்காக்கு நிறைய ஃபேன்ஸுங்க, நிறைய பேர். ஸோ உங்கள் வீட்லேயும் பைத்தங்காய் கறி நிறைய பேர் சாப்பிடுவாங்களா, விரும்பி சாப்பிடுவாங்களான்னு காமெண்ட்ஸில் போடுங்க, பார்ப்போம். ஸோ நான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்த இலையில வறுக்கலாம்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்படாமலே பண்ணலாம். ஸோ அந்த மண்ணுகளெல்லாம் ஒட்டியிருக்கும், அது கழுவினா போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யோசிக்காமல் நீங்கள் அதை வறுக்கலாம். ஓட்டை இருந்தது மட்டும் தான் நீங்கள் பார்த்து பண்ணணும். சில பேர் அப்படியே ஓட்டை இருந்தாலும் பண்ணுவாங்க, சின்ன ஓட்டை குட்டி ஓட்டை தானேன்னு. பட் நாம் நம்ம பிள்ளைகளுக்குள்ள கொடுக்குறோம். ஸோ நாம் சேஃபாகவே பண்ணோம். ஸோ பாருங்கள் காய்ஸ், இந்தியன் விளைச்சல் நம்ம கொஞ்சமாக தான் பிடிங்கினாங்க பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு. அதுவும் நிறைய கோவா இந்த முறை. ஸோ ஒரு 2 நாளைக்கு ஈஸியாக நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி சமைக்கலாம்.
ஸோ இதையும் நீங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பூசணி விதை எந்த மாதிரி பூசணின்னு தெரியலைங்க. ஆனால் காய் வருது, குட்டி குட்டி காய் பாருங்கள். ஸோ ஒரு மஞ்சளாக வருமா, ஆரஞ்சு கலரா இல்லை பச்சையா, எதுவுமே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த இல்லை, இந்த சைஸ், இந்த கண்டை பாருங்கள், இந்த இப்படி சுற்றி சுற்றி போடு, இது எங்கேயாச்சும் நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இது என்ன மாதிரி ஒரு பூசணின்னு, என்ன பேருன்னு. நமக்கு தெரியாது. நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு நண்பர் தான் இந்த வீடியோவில் தந்து விட்டார். ஸோ நட்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு அது வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த பாருங்கள், பின்னால் கிழங்கு இருக்குது. அந்த கிழங்கு தான் ஆக்சுவலாக நல்லா பெருசாகவே இருக்கும். ஆனால் அதையும் விட இப்போ இந்த பூசணி கன்றுகள் நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன வருதுன்னு. ஸோ தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. மற்றபடி பாருங்கள், கிழங்கு ஆல்ரெடி நல்ல ஸ்ட்ராங்காகவே வந்திருக்குது. கீழே அதுவும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பிடுங்கும்போது பீட்ரூட்டை மறந்துட்டோம்ல, பீட்ரூட்டும் பிடுங்கணும். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பீட்ரூட் பிடிக்கும். ஹெல்திங்க, ரொம்பவே ஹெல்தி. நீங்கள் அந்த இலையிலும் வறுக்கலாம் ஆக்சுவலி. ஆனால் நாம் இந்த தடவை அதை பண்ணலை. ஏன்னா நிறைய பூச்சிகள் ஆல்ரெடி அந்த இலையில கரைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை அந்தளவுக்கு ஒன்று ரெண்டுக்கு கரைச்சிருக்கு. பட் பீட்ரூட்டை நீங்கள் சமைக்கலாம், செம்மையாக இருக்குங்க, நல்ல ஃப்ரெஷ். ஸோ நீங்கள் சமையல் லைக் அவிச்சு சமைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பச்சையாக கூட நீங்கள் தோலை எடுத்துகிட்டு பச்சையாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். சம்பலுக்கோ இல்லை கரட்டோட சேர்த்துக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த வெள்ளைக்காரங்க சாப்பிடுவாங்கல்ல, ஜெர்மன்காரங்க, அவங்களுடைய டிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் அராவியல் மாதிரி அந்த ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ நீங்களும் அதே பேட்டர்னில் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே ஹெல்த்தி. அந்த அவிச்சு சாப்பிடும் விட சமைச்சு சாப்பிட்றத விட நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிட்றது பக்கா ஹெல்தி. அதோட இன்னொரு விஷயம் மக்களே, நீங்கள் நம்ம கேட்டிருந்தோம்ல லாஸ்ட் வீடியோவில், இது என்ன காய், இது என்ன வருதுன்னு இந்தியாவில் நம்ம கொண்டு வந்த விட கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. இது வந்து இந்த அவரைக்காடுகள் ஒன்றும் இல்லை, முள்ளங்கி. முள்ளங்கி வந்து நாம் விதை போட்டோம்னா இப்படி தான் வருமாம். ஸோ நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க எல்லாருமே, இதை வந்து நீங்கள் வறுத்தும் சாப்பிட்லாம், இல்லைன்னா பச்சையாகவும் அப்படியே சாப்பிட்லாம். இனிக்கும் ஆக்சுவலி, எனக்கும் தெரியாது டேஸ்ட். இப்போ நாம் சாப்பிட்டு பார்ப்போம். இனிக்குங்க, ஒரு லைட்டான அந்த எப்படி அந்த பானை சாப்பிடும்போது சப்பிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இனிப்பு வரும்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு லைட்டான இனிப்பு வருது. நல்லாயிருக்கு. இது வரைக்கும் நம்ம டேஸ்ட் பண்ணல. இங்கே ஜெர்மன்காரங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. ஸோ ஒரு புதுவிதமான ஒரு டேஸ்ட். ஸோ அதுலேயும் இந்த கண்டு வந்துக்கிட்டே இருக்குது, பிடுங்க பிடுங்க. இதுவும் நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த நம்ம நண்பர் தான் தந்திருக்கார். ஸோ அவருக்கு ஒரு thanks. அதோட இன்னொரு விஷயம் காய்ஸ், நம்ம ஜெர்மனியில் நம்ம வெதருக்கு ஏற்ற மாதிரி சம் எக்ஸோட்டிக் காய்கறிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அதையும் நாம் இங்கே நட்டு விடுவோம். ஏதாச்சும் புதுசாக இருந்துச்சுன்னா நம்ம ஊருக்கு லைக் ஜெர்மனியில் வராத விஷயங்கள், கடையில் வராத விஷயங்கள், பட் நம்ம மண்ணில் இல்லை போட்டோம்னா வரும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஐட்டங்கள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் நாம் போடுவோம்.
இந்த வாழையை பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக வருது. நான் மழை காணாது, நல்ல சம்மர் வெதரில் செம்ம வெயில். இப்போ எல்லாம் 40 டிகிரி ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த கடைசியாக வந்த சில நாட்கள் பயங்கர வெயிலுங்க. ஆனால் வெயில் வந்தால் தான் அந்த வாழையும் வரும். நாம் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். எப்போ முடியுது தெரியல டேங்க், ஆனால் அதுக்குள்ளே மழை வரும்னு நாம் நம்புவோம். அவ்வளோ நான் மக்களே பாருங்கள், இந்த ஸ்லோவோட போகிறது நல்ல ஒரு ஃபீலிங் தான். இந்த வில்லேஜ் ஃபீலிங் மாதிரி இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான். இன்னும் நிறைய காய்கறிகள் வரையில, கன்றுகளும் இன்னும் டைம் இருக்குது. இப்போ தான் July beginning. So second part video கண்டிப்பாக வரும், செகண்ட் அறுவடை. அதில் இந்த பூசணியும் என்ன மாதிரி வருதுன்னு அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கண்டிப்பாக நம்ம german thambi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்மனியில் நடக்கிற விஷயங்கள், tamil சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு நாம் காட்டுறோம். அண்ட் நம்ம I think இப்போ ஸ்ரீலங்கா vlogs இல்லை இந்தியா vlogs போய்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வெளிநாட்டு தமிழனுடைய கண்ணோட்டத்தில் நான் உங்களுக்கு இந்த இந்தியா, தமிழ்நாடு, கேரளா, ஸ்ரீலங்கா vlogs எல்லாத்தையுமே காட்டுறேன். ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, லைக்கை போடுங்க வீடியோக்கு பிடிச்சிருந்தா. அண்ட் அடுத்த வீடியோ சந்திப்போம்.